சர்வதேச விசாரணையை வலியுறுத்தி பளையில் ஆரம்பமான நடைபயணம் இன்று கொடிகாமத்தை சென்றடைந்தது.
சர்வதேச விசாரணையை வலியுறுத்தி முன்னெடுக்கப்படும் மூன்றாம் நாள் நடைப்பயணத்தில் வடமாகாண சபை உறுப்பினர்களான எம் கே சிவாஜிலிங்கம், அனந்தி சசிதரன் உள்ளிட்டோர் பங்கேற்றனர்.
இந்த நடைபயணத்தின் மூலம் நாங்கள் சர்வதேச குற்றவியல் தீர்ப்பாயம் ஒன்று ஏற்படுத்துவதன் மூலம்தான் பாதிக்கப்பட்ட எங்களுடைய மக்களுக்கு சர்வதேச நீதி கிடைக்கும். காணாமல் போனவர்களுடைய விவகாரத்துக்கு அரசாங்கம் பதில் சொல்லியாக வேண்டும். அரசியல் கைதிகளுடைய பிரச்சனைக்கு தீர்வு காண வேண்டும். போர்னால் பாதிக்கப்பட்டவர்களுக்கான மறுவாழ்வை ஐக்கிய நாடுகள் சபை பொறுப்பேற்க வேண்டும். அரசியல் தீர்வு எங்களுக்கு கிடைக்க வேண்டும் என்பதை வலியுறுத்தி இன்று மூன்றாவது நாள் பளையிலிருந்து ஆரம்பிக்கின்றோம். உலகத்தினுடைய மனச்சாட்சியை தட்டி எழுப்பி ஈழத்தமிழர்களுடைய இந்த கோரிக்கை வெற்றி பெறுவதற்கு பொதுமக்கள் ஆதரவு வழங்கிக் கொண்டிருக்கிறார்கள்.
யுத்தத்தின் வடுக்களுடன் வாழ்ந்து கொண்டிருக்கும் இந்த மக்கள் நீதி கோரி ஒரு சர்வதேச விசாரணை ஊடாக எங்களுக்கு நியாயம் கிடைக்கும் என்ற நோக்கில் ஒரு நம்பிக்கையில் சர்வதேசத்தின் மனச்சாட்சியை உலுக்கும் வகையில் இந்த நடைபயணத்தை தொடர்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அதே நேரம் தமிழ்நாட்டில் இருக்கின்ற பல இயக்கங்கள், அமைப்புகள், அரசியல்வாதிகள் இந்த நடைபயணத்தை உன்னிப்பாக அவதானித்துக் கொண்டிருக்கிறார்கள். அங்கும் ஈழம் சார்ந்து, ஈழத் தமிழர்களுடைய நலன் சார்ந்து அவர்களும் பல போராட்டங்களை முன்னெடுக்க தயாராக இருப்பதாக அறிகின்றோம். புலம்பெயர் தமிழர்களும் இந்த ஆதரவை முன்னெடுக்க இருக்கின்றார்கள்.
முள்ளிவாய்க்காலில் தமது உறவுகளை இழந்தவர்களும் காணாமற் போனவர்களின் உறவினர்களும் இந்த நடைப்பயணத்தில் இணைந்துள்ளனர். கிளிநொச்சியில் நேற்று ஆரம்பமான இந்த நடைப்பயணம் யாழ் நல்லூரில் நிறைவு பெறவுள்ளது.
விசாரணையை நிராகரிக்க.